இதுக்கு எதுக்கு யூட்டர்னை போட்டு டேபிள் எல்லாம் உடச்சி இவ்வளோ வேலை பண்ண, இதுக்கு அவன் என்ன மார்க்கெட்டில் வச்சு அடிச்சிருந்தாலே ஒரே குத்தோட போயிருக்கும் இல்லை அப்படின்னு வடிவேலு கேட்ட மாதிரி கடைசியாக தவெகவில் போய் சேருகிறார் ஆதவ் அர்ஜூனா அப்படிங்கிற செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அம்பேத்கர் நிகழ்ச்சியில் ஏறி இது பண்ணி நீக்கினதும் சேர்ந்துருக்க வேண்டியதுன்னா இதுக்கு எதுக்கு இவ்வளோ மாதம் அப்படிங்கிற மாதிரியான
நடுவுல ஒரு கோல்லாம் போட்டாங்க. அதிமுகல போய் சேர போறாரு, கோவையை சேர்ந்த ஏதோ ஒரு அமைச்சர் வந்து புஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
முன்னாள் அமைச்சர்
ஆமா, முன்னாள் அமைச்சர் வந்து புஷ் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியாவது அஜி ஐயா அர்ஜுனை உங்க கூட சேர்த்துக்கோங்க, கட்சியில பெருசா ஏதோ செய்வாரு அப்படின்னு சொல்லி இது பண்ணி கொடுத்தாங்க. கடைசியில பார்த்தா
எடப்பாடி வந்து வந்து ஒரு ஒரு எடப்பாடி ஒரு துறையே உருவாக்கிட்டார் இவருக்காக
இல்லாத ஒரு துறையை உருவாக்கி இருக்காங்க. அதான் பாத்தீங்கன்னா விளையாட்டுத்துறை.
புதுசா. அது விளையாட்டு மேம்பாட்டுத்துறை
இது அது இல்ல, எது எதுன்னு பார்த்தா அங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்காரு, இங்க இவரை நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சரா போட்டா நீ அவனை திட்டு, நீ இங்க இருந்து திட்டிட்டே இருந்தா ஏதோ பெரிய எதிர்கட்சியா ஒரு ஆளா உருவாகிடலாம் அப்படின்ற ஐடியால போட்டாங்க.
இருக்காரு. உனக்கு அவரை திட்டணும், உங்களுக்கு தேவை அதுதான். ஏன்னா ஆக்சுவலாக அதில் ஒரு வேளை ஆதவ் அர்ஜூனா கூட அதில் ஒரு ப்ளஸ் இருந்திருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ எடப்பாடி டைரக்டாக ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னும் போது இந்த இது வந்துடுது.
உம்
அவங்க அடுத்து உதயநிதியை ஃபார்ம் பண்ணும்போது அந்த இடத்த நம்ம ஏன் ஆக்குபை பண்ணக்கூடாது?
ஓ, ஸ்டாலின், எடப்பாடி, உதயநிதி, ஆதவ் அர்ஜுன், அடேங்கப்பா,
ஆதவ் அர்ஜுனானா அந்த கேடர் அடுத்து வாரிசுங்கிற இடத்துக்கே கூட நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம்ல அங்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு இடமெல்லாம் ஒரு வேளை யோசிச்சிருந்தா, அது இப்போ யோசிச்சா நீங்கள் அரசியல் ரீதியாக அப்படி போகலாங்கிறதும் தானே வாய்ப்பாக இருந்தது.
என்ன ஒரு ராஜதந்திரம்.
ஆனால் இப்போ அதை தாண்டி மறுபடியும் ஆக்சுவலாக Vijay அந்த மேடையில் யோசிச்சிருப்பார் புத்தக வெளியீட்டு விழாலேயே. Vijay தாண்டி எது டிபேட் ஆச்சுன்னா கூடுதலாக ஆதவ் அர்ஜூனா பேசினது தான். ஏன்னா நீங்கள் டிஎம்கேல இருந்துட்டு அதை பேசுனீங்க, டி சாரி விசிகேல இருந்துட்டு டிஎம்கே கூட்டணியில இருந்துட்டு பேசுனீங்க.
உம்
இல்லாமல் இருந்திருந்தா யாரோ ஒருத்தர் பேசியிருந்தா பேசிட்டு போறாருன்னு விட்டு போயிருப்பாங்க. அதுவே Vijay ஆக்சுவலாக கொஞ்சம் ரசிச்சிருக்க மாட்டார். ஏன்னா நம்மளை தாண்டி இவருக்கு லைட் வருது, லைம் லைட் வருது.
நம்மளே நம்ம ஃபேஸை காட்டுறதுக்காக தான் வந்தோம், இவன் நம்மளை மீறி ஏதோ ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான்.
அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் Vijay பேசுனதை டிபேட்டாக வச்சுட்டு அடுத்த ஒரு வாரத்துக்கு ஆதவ் அர்ஜூனாவை நீக்கிற வரைக்கும் நம்ம ஆட்கள் ஆதவ் அர்ஜூனா பேசுனதை தான் டிபேட்டாக வச்சாங்க. அப்போ
Vijay சாருக்கு என்ன வருத்தம்னா, ஏன்னா கட்சியில தான் என்ன வளர விட மாட்டாங்க, மாப்பிள்ளை நான் ஆனா சட்டை என்னது அப்படின்ற மாதிரி என்ன வர கெஸ்ட் ரோலா தான் வர சொல்றாங்க, போக சொல்றாங்க. சரி மேடைக்காவது வந்து நம்ம பேசி ஒரு பெரிய ஆள் ஆளான்னு பார்த்தா இங்கேயும் இவன் வந்து பேசி இது பண்ணிட்டு இருக்கானே, ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டு இருக்கானே.
ஸ்கோர் பண்ணிட்டு போனால் நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ ஆக்சுவலாக தவெகவுக்கு இந்த இப்போ உள்ளே வந்து ஆதவ் அர்ஜூனா பார்க்கக்கூடிய ரோலை வந்து இன்னைக்கு வரைக்கும் யாரும் பண்ணலை. ஏன்னா நீங்கள் திமுகவில் அதிமுகவில் பண்ணாத ஒரு விஷயத்த தவெகவில் நம்ம இப்போ இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். தலைவர் போகிற காருக்கு முன்னாடி இவங்க வண்டியில் சேஸ் பண்ணிட்டு போய் அவரை காரை கவர் பண்ணி செல்ஃபி எடுக்கிறதெல்லாம் இது வரைக்கும் மாவட்ட செயலாளர் போஸ்ட் கொடுத்தவங்க நன்றி தெரிவிக்கிறது அப்படிங்கிறது.
அதாவது என்னன்னா, கட்சிக்கு ஒரு தலைவர் அடிக்கடிக்கு வந்ததுதான் இந்த மாதிரி ஒரு பரபரப்பாரு. இவர் வரதே ஒரு ஹெட் ஹெட் நியூஸா போட வேண்டியது, தலைப்பு செய்தியே போட வேண்டியது.
தலைவர்
வீடில இருந்து கார் கிளம்பிடுச்சு, பனையூர் வந்துருச்சு, ரீச் ஆயிட்டாருன்னா சரி இவரே என்னைக்கோ ஒரு நாள் வராரு, இவர் கூட தான் எடுக்க முடியல, காருக்குள்ள இருக்கும் போதாவது செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்றதுல அவங்க ஆர்வ கோளாறுல அவங்க பண்ணிட்டாங்க.
அதாவது முன்னாடி அதை விளையாட்டா சொல்லுவாங்க இல்லை, பிரதமர் மோடி பிரதமர் ஆகிட்டு பிரதமர் மோடி இன்று இந்தியா வந்தார் அப்படின்னு க கலாய்க்கிறதுக்கு போடுவாங்க.
Vijay அவர்கள் பனையூர்
அதை தான்.
அதுதான் ஹெட்லைன் நியூஸ். ஏன்னா அவர் வெளிநாட்டிலே சுற்றிக்கிட்டு இருப்பாரு, எப்போனா தான் இந்தியா வந்தாருன்னா அதுதான் பெரிய நியூஸ்ங்கிற மாதிரி கட்சி தலைவர் கட்சி ஆஃபீஸ்க்கு வர்றதுங்கிறதே ஒரு முக்கிய செய்தியாக, தலைப்பு செய்தியாக, பிரேக்கிங் நியூஸ் ஆகக்கூடிய இடத்துக்கு போனதுங்கிறது உள்ளபடியே அது மீடியாவினுடைய தீனியாக தான் நம்ம பார்க்கணும்.
ம். பெரிய நியூஸா பார்த்துட்டு இருக்காங்க.
இன்னொன்று ஆதவ் என்ன யோசிச்சிருப்பார் அப்படின்னா, விசிகேல இருந்து பேசும்போது ஒன் ஆன் ஒன் இன்டர்வியூஸ் எல்லாம் போச்சு. டிபேட்ஸ்க்கு அவர் டேரெக்டாக போய் கலந்துக்கலனாலும் ஒன் ஆன் ஒன் இன்டர்வியூஸ் போச்சு. இந்த வெளிச்சம் நீங்கள் ஏடிஎம்கேக்கு போனால் ஏற்கனவே எக்கச்சக்க செய்தி தொடர்பாளர்கள் இருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல உங்களுக்கான பொசிஷனிங் இருக்குல்ல, நீங்கள் ஏற்கனவே கொடுத்தாலும் பத்தோட பதினொன்னா தான் உங்களை உட்கார வைப்பாங்க.
கரெக்ட்.
அதை விட முக்கியம் சீனியர்ஸுங்க உங்களை ஹேண்டில் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது ஆப்வியஸாக வேலைக்கு ஆகாது தம்பிங்கிற இடத்துக்கு வச்சுருவாங்க. தம்பி நீங்கள் இப்போ தானே வந்திருக்கீங்க, இந்த பழந்துன்னு கொட்டை போட்டவங்களை டீல் பண்ணுறது கஷ்டம்.
நாங்களே தவழ்ந்து தவழ்ந்து இப்பதான் வந்து உட்காந்துருக்கோம் சீட்ல. நீ வந்த உடனே எங்க சீட்டை ஆட்டையை போட பார்க்காத, அதனால இவ்வளவுதான் நாங்க கொடுப்போம்.
இவ்வளோ இவ்வளோ ஷார்ப்பான ஆட்களை அங்கே அவ்வளோ சீக்கிரம் ஷார்ப்புனா டெக்னாலஜிக்கலி உங்களுக்கு கூடுதலாக தெரியுங்கிறது உண்மை. நீங்கள் இதுக்கு முன்னாடி அமைப்பெல்லாம் நடத்துனீங்கனாலும் அவங்க அதுக்குள்ளே அந்த கட்சி இன்னும் அக்காமடேட் ஆகலை.
கண்டிப்பா
இப்போ தான் ஐடிவிங்க கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணுறாங்க, இமீடியட்டாக ரெஸ்பாண்ட்லாம் பண்ணுறாங்க. பட் இந்த கட்டமைப்பு புதுசாக வர வர நம்பி அப்படியே எடுத்து கொடுப்பாங்களான்னா அந்த சந்தேகங்கள் கட்சிக்கு இருக்கும்.
இருக்கும்.
தாவேக்கால உங்களுக்கு அந்த இன்டெலெக்சுவல் ஸ்பேஸ்ங்கிறது இன்னும் கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகலை, ஒரு ஸ்ட்ரக்சர் வராமல் இருக்குது.
காலியா இருக்கு. ம்.
அங்கே போனோம்னா அதை மொத்தமாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற இடத்துக்கு தான்.
அந்த காலி இடத்தை நிரப்ப பாக்குறாரு அவரு.
அது என்ன மாதிரியான இது சொல்கிறாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஹார்ட் ஒர்க்கர், இவர் ஸ்மார்ட் ஒர்க்கர்.
ம்.
இந்த ஹார்ட் ஒர்க்கும் இந்த ஸ்மார்ட் ஒர்க்கும் சேர்ந்துச்சுன்னா அவரை சிஎம் ஆக்கிறாதா யார் விஜய் ஆக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் இணைந்த கைகளாக சேரணும்.
ம். ஆமா ஆமா. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப எல்லாம் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, திமுக இதுக்கு போட்டியா வந்து நாம் தமிழரா இல்ல விஜய் ஆரம்பிச்சிருக்க தாவே தேக்காவா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இப்ப ரீசெண்டா இவர் உள்ள போறாருன்னா பேச்சு என்னன்னா, விஜயோட கட்சியை ஒழித்து எடுக்க போறது யாரு, புரூசியா ஜானா இல்ல இப்ப புதுசா வந்திருக்க இவரா அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு.
இல்லை இப்போ ஏன்னா ஃபுல் டைமராக வரும்போது நீங்கள் ரோல் என்ன, ஜான் ஆரோக்கியசாமி இன்னைக்கு வரைக்கும் கட்சியில் இல்லை. ஆனால் அவர் பேசியதாக வெளியில் வந்த ஆடியோக்களை கட்சி அதிகாரப்பூர்வமாக மறுக்கலை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் புஸ்ஸி ஆனந்த் தான் அதை வெளியிட்டது.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமிக்கு அவருக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை அப்படிங்கிறதுனால இவருடைய ஒப்புதலோட தான் அது வெளியில் வந்துச்சுங்கிற ஒரு செய்தியும் இருக்குது. ஏன்னா பேசின ரெண்டு பேர் தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். கட்சிக்காரங்க இன்னைக்கு கட்சியினுடைய கட்டமைப்புக்குள்ளே இருக்கிறவங்க ஆப்வியஸாக, ஏன்னா விஜயை போய் பார்க்கறதுங்கிறது புஸ்ஸி ஆனந்துக்கே நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போய் மீட் பண்ணணுங்கிற இடம் இருக்குது.
போய் பார்க்க வேண்டியதா இருக்கு.
சமீபத்தில் என்ன சொல்கிறாங்க, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா மீட் பண்ணி ஒரு ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் ரெண்டு பேரும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா சில ப்ரப்போசல்ஸை கொடுத்துருக்காரு. இதர் துணை பொதுச் செயலாளர் அல்லது இணை பொதுச் செயலாளர். புஸ்ஸிக்கு இணைன்னு வரும்போது ஈக்குவலன்ட், துணைனா கூட டெப்டின்னு போயிடும்.
புஸ்ஸி காப்படிக்கும் விதமா இருக்கா?
இது வந்து ஜாயிண்ட் அப்படின்னும் போது நீங்கள் சேர்ந்து வேலை செய்யணுங்கிற இடத்துக்கு வந்துடும்.
புஸ்ஸிக்கு ஒரே ஷாக் ஆயிருப்பாரு. ஏன்னா நான் விஜயவே உள்ள வச்சுட்டு நான் எனக்கு ஃபேவரான ஆளெல்லாம் உள்ள சேர்த்துட்டு ஒரு கட்சியை கட்டமைச்சிட்டு இருக்கேன். நீ எனக்கே ஆப்படிக்கிற விதமா நீ இங்க வந்து எனக்கு இணையா ஒரு பதவி கேட்கிற. இப்ப புஸ்ஸிக்கு வேர்த்துருச்சு, என்ன பண்றது, நம்ம ஜானை கட் பண்ணி உள்ள பார்த்தா அதை விட பெரிய தலைவலி வந்து நிக்குது அப்படின்ற மாதிரி.
ஏன்னா இப்போ மொத்தம் நூற்றி இருபது மாவட்டமாக அவங்க தமிழ்நாட்டை பிரிச்சிருக்காங்க. இந்த நூற்றி இருபது மாவட்டங்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு ரெண்டு தொகுதி ரஃபாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு போது ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்டம்ங்கிற கணக்கில் அவங்க அதை பிரிச்சிருக்காங்க.
சரி. ம்.
ரெண்டு தொகுதிகளுக்கு ஒன்றுங்கிறதுனா நீங்கள் டெப்த்தாக ஒர்க் பண்ண முடியாது. இதில் ரெண்டு கட்டமாக பதினெட்டு பதினெட்டு பத்தொம்பது பத்தொம்பது முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு தான் போட்டிருக்காங்க மாவட்ட பொறுப்பாளர்கள்.
பொறுப்பாளர்கள்.
மீதி இருக்கக்கூடிய இந்த இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதவோட இது வந்து இல்லை, அது அந்த மாவட்டத்தினுடைய டெமோகிராஃபிக்ஸை ஒர்க் பண்ணி அது நீங்கள் சாதி ஈக்குவேஷனில் தொடங்கி மூத்தவர்கள் இல்லை துடிப்பாக வேலை செய்கிறவங்க எவ்வளோ ஆண்டுகள் உங்க கூட ட்ராவல் பண்ணாங்க இதெல்லாம் பார்த்து அதை போடலை.
ம்.
ஒரு லாபிக்குள்ளே வந்து புஸ்ஸி ஆனந்துக்குன்னு சர்க்கிளில் இருந்த ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்கு அப்படின்னு அவர் அதுலேயே சில மறுப்புகளை முன்கூட்டியே விஜய்க்கு தெரிவித்ததாகவும், இதுக்கடுத்து வரக்கூடிய போஸ்டிங்ஸ் டைரக்டாக புஸ்ஸினுடைய சாய்ஸ் ஃபைனலைஸ் பண்ணதை ஒரு வாட்டி பார்த்துட்டு ஓகே சொல்கிறார்.
ஃபேவர். ஆமா.
அதாவது அவர் என்னன்னா அறிவிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை கூப்பிட்டு கலந்துரையாடுறாரு. Vijay கலந்துரையாடிட்டு போஸ்டிங் கொடுக்குறோம் நல்லா பண்ணுங்கிறதா சொல்லி அனுப்புறாரு.
ஆமா.
இந்த ஃபில்டரிங் ப்ராசஸ்க்குள்ளேயே ஆதவ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. டேக் ஓவர் பண்ணுறது
வாய்ப்பு இருக்கு. இல்ல எனக்கு அந்த இடத்துல ஒரு டவுட்டு. என்னன்னா Vijay வந்து புஸ்ஸி ஆனந்தையே வெளியே நிறுத்திட்டு கூப்பிட்டு பேசுறாரு அந்த நிர்வாகிகள்லாம். ஆனா அந்த நிர்வாகிகளெல்லாம் உள்ள உட்கார வச்சது யாரு?
முதல்ல
புஸ்ஸி ஆனந்த். அப்புறம் அவங்க கிட்டயே போய் நீங்க சரியான முறையில் தான் வந்தீங்களா? யார் மூலியமா நீங்க உள்ள வந்தீங்க? இப்படி இப்படியான கேள்வி. அதாவது எங்கப்பா திருட நான் இல்லையான்னு எங்க அப்பா கிட்டே கேட்குற மாதிரி இருக்கு நீ பண்றது. நான் வந்து வந்ததே ப்ரூசி மூலியமா. இது கரெக்டா வந்திருக்கான்னு அவர் கேட்கறாங்களே, இது எந்த வகையில லாஜிக்கா இருக்குன்னு தெரியலையே.
அதுதான் விஷயம். என்னன்னா அதில் ஆக்சுவலாக நீங்கள் உங்களை ஒரு ஒருத்தர் இது வரைக்கும் ட்ரெயின் பண்ணுறாரு, ஹெட்டாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது கிளாஸ் பிரச்சனையே இருந்துக்கும் கிளாஸ் டீச்சர் பிரின்ஸிபல்கிட்ட கூப்பிட்டு போனால் டீச்சரை வெளியில் அனுப்பிச்சிட்டு உள்ளே பேசினாலும் பசங்க வாய் தரேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒரு ஆள் அந்த வாத்தியாருக்கு விசுவாசமாக இருப்பாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஆமா.
ஏதாவது நம்ம வாய் வார்த்தையை விட்டோம்னா பிரின்ஸிபல்கிட்ட உங்களை சொல்லி தான் நாங்கள் போட்டு விட்டுருவாங்கிறதுனால இது காமன் சைக்காலஜி.
இவன் போய் அங்க போட்டு கொடுத்துருவாங்க. கண்டிப்பா.
இவங்க இன்னும் வந்து பாலிடிக்ஸை நோக்கி நகரலை. அதுக்கு பண்படணும் அப்படின்னா, ஏன்னா நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் முதலமைச்சர் காரோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவருடைய காரோ இல்லை திருமா அவர்களுடையதோ இல்லை மற்ற ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸாக இருக்காங்கல்ல, விரட்டிக்கிட்டு ஓவர்டேக் பண்ணி பைக்கில் போய் சேர்த்து செல்ஃபி எடுக்கிறதுங்கிறதெல்லாம் சினிமேட்டிக்கான விஷயங்கள்.
நாங்க நம்ம பார்த்ததே இல்லை. ஆமா.
டிடிஎஃப் வாசன் கேரளா போயிட்டு அந்த பெரிய க்ரௌடு முன்னாடி எடுத்தது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. இல்லை இவர் கடைசி படத்தில் வேற இவரே வண்டி மேலே ஏறி நின்றுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிற போஸ் இருக்கு இல்லையா, அதை ரெக்ரியேட் பண்றாங்களோ ஒரு வேளை தளபதி கூட.
ஆமா. ஏ அது வந்து அதை ஞாபகப்படுத்துது. அவர் பண்ணாரு பாத்தீங்களா? இன்னொரு பிரச்சனை வேற, இவரு சாட்டையோட நின்ன உடனே ஏடிஎம்கேல இருந்து ஒரு பிரச்சனை, இது எங்க தலைவர் போஸ் ஆச்சு, இதை ஏன் நீ கிளைம் பண்ற? அப்ப எங்க எங்களுடைய வாக்காளர்ல உன்னோட இதுக்கு இழுத்துக்கிறதுக்கான வேலை தான். ஒரே போஸ்ட்ல ஏடிஎம்கேவோட வாக்காளர்களை இவங்க இழுக்கிறாங்க.
இல்ல சாட்டை கையில எடுத்தாருன்னு அண்ணாமலை ஆதரவாளர்கள் போயிட்டாங்கன்னா, ஏன்னா அவரு
ஏங்க ஒரே சாட்டை பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த பக்கம் போனா நாம் தமிழர்ல ஒரு சாட்டை, அந்த பக்கம் அண்ணாமலை ஒரு சாட்டை, இப்ப மூணாவதா Vijay அவர்கள் ஒரு சாட்டை.
இது வேற சாட்டை, நம்மளே ஒரு சாட்டை, அந்த பக்கம் அவங்க எம்ஜிஆர் கிட்ட தூக்குனது பக்கம் விஜயும் உள்ளே வருதுன்னும் போது ஆக்சுவலாக ஜெயக்குமார் அவர்கள் எங்கள் தலைவர் தானே அப்படின்ற மாதிரி என்னன்னா இப்போதைக்கு ஏடிஎம்கே ஒருவேளை நாளைக்கு Vijay கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா நம்ம திட்டி இப்பயே விரட்டி விட்டுற வேண்டாம், இல்லைங்கிறத கன்ஃபார்ம் ஆன பிறகு திட்டிக்கலான்றதுனால கொஞ்சம் சாஃப்ட் டோன் தான் எடுக்கிறாங்க. நீங்கள் ரிவர்ஸில் யோசிச்சிங்கன்னா கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னதுக்காக விஜயகாந்த் அவ்வளோ மோசமாக ஏடிஎம்கே அன்னைக்கு மோசமாக பேசினாங்க.
ஆமா. பேசினாங்க.
பட் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு கூட்டணிக்கு வரும்போது அந்த அவ்வளவு ரஃபாவா இல்லை அதை ஒரு விஷயமாவே அவங்க கண்டுக்கல, அதை கடந்து போனாங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குல்ல.
ஹேண்டில் பண்ண முடியும். கண்டுக்கல. போனாங்க.
இப்போதைக்கு எங்கள் தலைவரை யார் பாராட்டினா என்னங்கிற ஸ்டேஜில் தான் அவங்க இருக்காங்க.
இருந்துதானே ஆகணும்.
ஏன்னா ஏற்கனவே கூட்டணியில் இருக்கும்போது மோடி வந்து எம்ஜிஆரோட அம்சம்னெல்லாம் இவங்க பாட்டையே போட்டாங்க பிஜேபியில். அதுக்கெல்லாம் இவங்க
நல்ல வேளை எம்ஜிஆர் இல்ல இதெல்லாம் கேட்கறதுக்கு.
அதுக்கு அதெல்லாம் இவங்க இது பண்ணல. எம்ஜிஆர் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக என்ன மாதிரியான விஷயங்களை இது பண்ணார், மண்டக்காடு கலவரத்துக்கு பிறகு அவருடைய ரியாக்ஷன்ஸ் என்னவாக இருந்தது, அவரை வந்து டெல்லி போனப்ப சில அமைப்புகள் ஆர்எஸ்எஸ்னுடைய சார்புடைய சில அமைப்புகள் அவரை முற்றுகையிட்டு இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை உங்கள் மாநிலத்தில் போது அவர் அதை பற்றி எப்படி ரியாக்ட் பண்ணார், அது உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணிட்டு ஏன் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்கன்னு கேட்டாருங்கிறதெல்லாம் அந்த சமயத்தில் நேரில் இருந்த ஃபீல்டில் இருந்த பத்திரிகையாளர்களே இன்றைக்கி ஆவணமாக இருக்காங்க, ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு.
பண்ணாருன்னு நமக்கு சரி சொல்றாங்க. ஆமா.
நீங்கள் மோடி எங்கள் டேடின்னு சொன்னவங்க இன்றைக்கி மிக கடுமையாக பெரியார சீமானை விமர்சிக்க கூடாதுன்னு அதே ராஜேந்திர பாலாஜி பேசக்கூடிய இடத்துக்கு ஏடிஎம்கே டு எக்ஸ்டென்ட் வந்திருக்குனாலும் கூட அவங்க இப்போதைக்கு அதை ரசிக்கிறது என்ன அப்படின்னா இவர் இன்னைக்கு வரைக்கும் டிஎம்கேவை திட்டுறாரு.
திட்டுறாரு.
ஸோ நாளைக்கு எப்படின்னாலும் நம்ம கூட வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் கடைசி நிமிஷத்தில் கூட வரலாம். திட்டி விட்டுட்டா இப்போ அந்த தம்பிங்கெல்லாம் கொந்தளிச்சதுன்னா ஊருக்குள்ள சின்ன பசங்கிட்ட நீங்கள் வம்பிழுக்கிற கணக்காயிரும்.
வரமாட்டாங்க. ஆமா.
ஏன்னா இன்னைக்கு அந்த ஃபேன்ஸாக இருக்கக்கூடியவங்க இவங்களை அவங்க அரசியல் மயப்படுத்த வேண்டிய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கு.
அதேதான்.
பயிலரங்கம்னு ஒன்று நடத்துனாங்க, அதுக்கே ரெண்டு பேரையும் கட்சி வெளியில இருந்த ஆட்களை தான் நீங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணி கூப்பிட்டு போனீங்க.
கூப்பிட்டுருந்தீங்க. ஆமா.
கூப்பிட்டு பண்ணிட்டு இந்த பக்கம் ராஜ்மோகன் ஆகட்டும், இந்த பக்கம் ஐயா ஐயநாதன் ஆகட்டும், ரெண்டு பேரும் கூப்பிட்டு போய் நீங்கள் வகுப்பு நடத்திங்களே தவிர ஃபாலோ அப் கிடையாது.
இல்ல.
அப்போ அதோட முடிஞ்சு போச்சா பயிலரங்கங்கிறது.
ஆ.
கடைசியில் இப்போ என்ன லெவலுக்குன்னா எனக்கு தெரிய ஒரு கட்சி தொடங்கப்பட்டதுக்கு படம் ரிலீஸ் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சுன்னு ஆனிவர்சரி போடுவாங்கல்ல, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் இப்போ ஒன் இயர் ஆஃப் ரெண்டாயிரத்தி ஒன் இயர் ஆஃப் டிவிகே.
ஆனிவர்சரி போடுற மாரி இப்ப இவங்க பிப்ரவரி ரெண்டாம் தேதி இவங்க கொண்டாட போறாங்க. ஆனிவர்சரி கொண்டாட போறாங்க. ஆமா.
இதுக்கு முன்னாடி இவர் ஒன்று பண்ணார், இந்த கொள்கை மாநாடுன்னு மாநாடு விக்ரவாண்டியில் இருந்தார் இல்லையா, அது முடிஞ்சு ஒரு மாதம் ஆயிருக்குன்னு அதுக்கு ஒரு ட்வீட் அவருடைய இருந்து போடப்பட்டது, கொள்கை பிரகடனம்.
ஆமா. இந்த கொள்கை மாநாடுன்னோனே எனக்கு ரொம்ப கடுப்பாகுது. என்னன்னா, இவருடைய கொள்கை தலைவரா சொன்னது பெரியார. சீமான் டெய்லி ஒரு பிரஸ் மீட் பண்ணி டெய்லி பெரியார வந்து திட்டிட்டே இருக்காரு. இவர் இதுவரை ஒரு வாய் வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்ல, ஒரு அறிக்கை விடல. இவருடைய ட்விட்ல கூட போட்டிருக்கலாம், எங்க கொள்கை தலைவரை நீங்க இப்படி பேசுறத நாங்க வன்மையா கண்- அந்த மாதிரி எந்த ரியாக்ஷனுமே Vijay அவர்களிடம் இல்லையே.
அமித்ஷா அம்பேத்கரை சொன்னபோது அமித்ஷா என்கிற பெயரை குறிப்பிடாமல் உள்துறை அமைச்சருங்கிற வார்த்தையை சொல்லிட்டு சில விஷயங்களை சொன்னார்.
ஆமா.
அம்பேத்கரை உங்களாலாம் அப்படி பண்ணிட முடியாதுன்னு அமித்ஷாவுக்கு ரியாக்ட் பண்ணவங்க ஏன் சீமானுக்கு பண்ணல, ஏன் சீமானுக்கு பண்ணல?
ஏன் பெரியாருக்கு ரியாக்ட் பண்ணல? அது உங்க கொள்கை தலைவர். ஆமா, சீமானை எதிர்த்து ஏன் பேசல?
இல்லை லோக்கல்ல இருக்கிற வேற ஏன் கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன கணக்கு இருக்கு?
உள்ள ஏதோ உள்குத்து இருக்கோ?
அப்போ அம்பேத்கரை திட்டினாதான் கோவம் வரும், இல்லை பெரியாரை திட்டினா வராதுங்கிற இடம் வருதா?
பெரியார் திட்டினா வராதோ?
முதன்மை கொள்கை தலைவராக அப்புறம் அவர் எதுக்கு வச்சிங்கிற கேள்வி இருக்கு.
வச்சீங்க. அதான்.
இதுலேயே எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியாது. எனக்கு தெரியும் உலக அரசியலில் இப்படி யாரும் பண்ண மாட்டாங்க.
கட்சிக்கு டிவிகே பார்ட்டி ஹெச்கியூ ஹெட் குவார்ட்டர்ஸ்னு ஒரு ஐடி இருக்குது. Vijay அவர்களுடைய சார்பான அரசியல் கருத்துக்கள் அதில் போடப்படுது. தலைவருக்குன்னு தனியாக ஒரு ஐடி வச்சுருக்காரு. இப்போ அந்த போஸ்டர்லாம் அதில் தான் அவர் ஷேர் பண்ணுறாரு.
ஷேர் பண்றேன்.
அதில் மேக்ஸிமம் சினிமா சார்ந்தது மட்டும்தான் வரும். இது வரைக்கும் இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டு அல்லது மூணு ட்வீட்டு தான் அவர் அதில் போட்டிருப்பார்.
அரசியல்.
அவருடைய அஃபீஷியல் ஹேண்டில் அட்மினை வச்சு போட்டாலும் ஒரு டீம் பண்ணாலும் அதிகாரப்பூர்வமான அவருடைய நீங்கள் பர்ச ப்ரை இது பப்ளிக் லைஃப்க்கு வரவங்க, பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்களுக்கு தனியாக ஒரு ஹேண்டில், கட்சிக்கு ஒரு ஹேண்டில் இது வரைக்கும் இருந்ததில்லை.
ஓகே, ஓகே. ம். இருந்ததில்ல.
நீங்கள் முக்கியமான சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கும், அரசியல் ரீதியான பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும், உங்களுடைய பர்சனல் ஹேண்டில் என்பது அடுத்து வரக்கூடிய படத்துக்கான ப்ரொமோஷனில் இருக்கும் அப்படின்னா நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்து விட்டு தனி வாழ்க்கைன்னு ஒன்றை பிரித்து எடுக்கணுமா அப்படிங்கிறது இப்போ சாத்தியமில்லாத ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு மாடலாக கொண்டு வரீங்களா?
விஷயம் தான் அது.
இதே மாடலை ஏற்கனவே ட்ரை பண்ணி கமலஹாசன் என்ன ஆனாருங்கிறத பார்த்துருக்கோம்.
ஃபெயிலியர் தான்.
நீங்கள் நீங்கள் நான் சீரியஸ் பாலிட்டிஷியன், நான் வந்து சம்பிரதாய அரசியல் பண்ண மாட்டேன் அப்படின்னுட்டு
இல்ல எப்ப கேட்டாலும் இதான் சொல்றாரு. இனிமேல் நாம் சீரியஸாக அரசியல் பண்ணணும். இனிமே களத்துல இந்த இனிமேன்றது எப்போ கரெக்டா ஃபைனலா சொல்லுங்க.
இல்லை, அந்த இனிமேல்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்த படத்துக்கு போனாருங்கிறதான் விஷயம்.
கட்சி அதேதான். கட்சி ஆரம்பிக்கும் போது அப்ப சொன்னீங்க, இனிமேல் நாங்கள் வந்து களத்துல இறங்கி போராடுவோம். அப்புறம் நீங்க மாநாடு வச்சீங்க, இனிமேல் நாங்கள் களத்தில் இறங்கி மக்களோட மக்களா இது பண்ணுவோம். சரி, அப்பயும் இறங்கினா அப்பயும் இல்லை, நீங்க அடுத்த கட்டம் படம் நடிக்க போயிட்டீங்க. இப்போ இந்த நிர்வாகி ரெண்டாம் கட்டம் இது போட்டாங்க. அங்க வந்து ஒரு வெள்ளி காயின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இனிமேல் நீங்கள் மக்களோட மக்கள் நம்ம தீவிரமாக, எப்பதான் நீங்க தீவிரமா இறங்குவீங்க அதை சொல்லுங்க.
அந்த இனிமேங்கிறதுக்கு ஆன என்ன டேட்டு அப்படிங்கிற இடத்த தெளிவுபடுத்தினீங்கன்னா தொண்டர்கள்
அந்த இனிமேல்ன்றது எப்போ? ஆமா, படம் ரிலீஸ் ஆகி ஓடி ஈடி முடிச்சதுக்கு அப்புறம் நினைக்கிறேன் அந்த இனிமேல்.
இது கிட்டத்தட்ட. அப்புறம் நீங்கள் ரஜினி இப்போ இது ரஜினி சொல்லிட்டு ட்ரோல் ஆனார், இவர் சொல்லாமலே கேள்விக்குட்படுறாரு. ரஜினி சொன்னார் இல்லையா, ஒரு புரட்சி வரணும், அந்த எழுச்சி மக்கள்கிட்ட வரணும், நீங்கள்லாம் போங்க, யார் மண்டபத்தில் கூடி இருந்த ரஜினி ரசிகர்ல நீங்களாம் போய் மக்களை சந்திங்க, இங்க இருக்கக்கூடிய அரசுகள் என்ன தப்பு பண்ணுறாங்க கட்சிகள்ங்கிறத சொல்லுங்க, சொல்லிட்டு ஒரு புரட்சி வரணும், அந்த எழுச்சி வர்றதை எனக்கு தெரிஞ்சதும் நான் அப்போ வருவேன் அப்போ வருவேன்
ஆமா. ம். நான் அப்புறம் அப்ப வருவேன். அப்புறம் என்ன உடம்பு சரியில்லை நான் வரல, ஆளை விடு கேட்டு போயிட்டாரு.
அப்படின்னாருல. இப்போ அந்த மாதிரி நீங்கள் போய் மக்கள்கிட்ட பேசுங்க, சந்திங்க, போங்க, இருங்க அப்படிங்கிறாங்களே தவிர அது எப்போ அப்படிங்கிறது இப்போ என்னென்னா அவங்க வந்து பாலிடிக்ஸ் வந்து சீரியஸ் பிஸ்னஸ்.
சந்திங்க, நீங்க போங்க, நீங்க பாருங்க எதுவா இருந்தாலும். ஆமா,
உங்களுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தாமல் நீங்கள் போய் மக்களோட இறங்க வேண்டிய அந்த விஷயம் இருக்குது.
முழுக்க முழுக்க நீங்க அரசியல் ஈடுபட் ஆமா
நீங்கள் உள்ளுக்கால போகிறதுலேருந்து ஏற்கனவே அங்கே ஸ்ட்ரக்சர்டாக இருக்கிற கட்சிகளை நீங்கள் டீல் பண்ணுறதுலேருந்து அங்கே போக வேண்டிய ப்ரா இவ்வளவும் இருக்குது. நீங்கள் வந்து மாவட்ட பொறுப்பாளர்கள் போடுறது இவ்வளோ, இது போக சார்பணிகள் நீங்கள் உருவாக்கணும். விவசாய அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, இந்த மாதிரிலாம் அணிகள் சார்பணிகள் நீங்கள் கொண்டு வரணும்.
உருவாக்கு.
வ வழக்கறிஞர் அணி வைக்கலாம், அதில் சில விஷயங்கள் ஓடும். ஆக்சுவலாக ரொம்ப ஃபார்மலாக எல்லாத்த விட முக்கியமாக அவங்க வழக்கறிஞரை நீங்கள் உருவாக்கி ஆகணும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு இடத்துல கூட்டம் போடுறது உங்களுக்கு தான் ஒரு ப்ராப்ளம்னு வருது. நீங்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் அந்த துண்டு பிரசுரம் கொடுத்தது கைது பண்ணாங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு அங்கே ஊரில் ஒரு சார்பணி இருந்து அதில் ஆட்கள் இருந்தால் அட்வொகேட் போய் பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்க, இல்லை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா?
ம். பர்மிஷன் வாங்கி. ஆமா.
இதை நீங்கள் செய்யலை, இதெல்லாம் தேவைங்கிறதே உங்களுக்கு இன்னும் புரியல அப்படிங்கிறது தான்.
ம்.
நீங்கள் ரொம்ப அமெச்சூராக, அமெச்சூருங்கிறத தாண்டி சீரியஸாக இல்லையோ, ஃபுல் டைமாக நீங்கள் இல்லாத வரைக்கும், ஆனால் தன்னை பற்றிய மிகை மதிப்பீடோடு அந்த
கரெக்ட், எக்ஸாக்டா அதான். பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, பாத்துக்கலாம். எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே இது, எனக்கு சொல்லி கொடுத்த ஒரே ஸ்கிரிப்ட் டிஎம்கே எதிர்த்து பேசு, அவ்வளவுதான். அதை நான் கரெக்டா செய்யறேன், மீதி வேலையெல்லாம் புரூசி ஆனந்த் பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்காரு அவரு.
சில Vijay ஃபேன்ஸ் தான் இவங்க ட்விட்டரில் போகிறத பார்க்க முடியும். என்ன எல்லாரும் எங்கள் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறீங்க, எம்ஜிஆருக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் இவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கா, ஹோல் வேர்ல்டில் அவர் உலகம் முழுக்க இரநூறு கோடி அவர் வசூல் பார்த்துருக்காரா, first day box office collection எண்பது கோடி வந்திருக்கா, எங்கள் தலைவருக்கு இருக்குல்லங்கிறாங்க.
ஆ. அடப்பாவீங்களா, எம்ஜிஆருக்கு வந்த சோதனை காலம் இது.
தம்பிகளா, உள்ளபடியே எம்ஜிஆரினுடைய ஆத்ம தொண்டர்கள் நினைச்சா வருத்தம் தான் படுவாங்க.
கரெக்ட். ஆமா
இதில் என்னன்னா பல அவருடைய பல பட காட்சிகளை அவர் ஏதாச்சும் கருத்து சொன்னார்னா அதை கட் பண்ணி எடுத்தது இல்லையா அப்படின்னு நினச்சிங்கிறதெல்லாம் இன்னமும் இருக்கு.
இருக்கு.
ஒருவேளை கடைசி படத்தில் எம்ஜிஆர் தன்னுடைய கொள்கைகளை பிரகடனப்படுத்தின மாதிரி
இவரும் கடைசியை பிரகடனப்படுத்திட்டு
இதில் அவருக்கே உரிய அந்த ஒரு தலைமை பண்புக்குரிய சில குணங்கள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க இல்லையா, அது வந்து சிகரெட் பிடிக்க மாட்டேன், இல்லை இது பண்ண மாட்டேன், அந்த மாதிரியான ரோல்ஸ் எடுத்துக்க மாட்டேன், மகளிர் இழிவுபடுத்தாத ஒரு இந்த மாதிரிலாம் ஒரு ப்ரொஜெக்டரியை காட்டுறாரா, இல்லை வழக்கமான மசாலாவோட கமர்ஷியலாக அது ஓடுகிறதா? அதாவது இந்த படம் ஓடணும் அப்படின்னா அதுக்கு நான் அந்த காம்ப்ரமைஸை பண்ணிப்பேன், ஆனால் இங்கே பொது வெளியில் வந்து உங்களுக்கு நான் வியாக்கியானங்களை அள்ளி அட்வைஸ் கொடுப்பேன் அப்படிங்கிற இடத்துல நிற்கிறாராங்க.
பேசுவேன், அள்ளி அட்வைஸ் கொடுப்பேன்.
அதெல்லாம் நம்ம பொறுத்தது தான்.
இதுவும் இல்லாம வேற இன்னொரு இது வேற விட்டுருக்காங்க. அதுல என்னன்னா, நாங்களே விசிகால இருந்து துரத்துன ஆதவ் அர்ஜுனை உள்ள சேர்த்துக்கிறோம், இதுல இருந்து நாங்க புதுசா ஒரு முடிவு எடுக்கிறோம். அது என்ன முடிவுனா, எந்தெந்த கட்சியில இருந்து யார் யாரெல்லாம் வேணாம்னு சொல்றாங்களோ அந்த ஆள்லாம் எங்க கட்சியில வந்து சேரலாம். ஏன்னா எங்களுக்கு பெருசா ஒன்றும் ஆள் இல்லை, அனுபவமான ஆள் இல்லை. அதனால விசிகால இருந்து துரத்துன இவரை சேர்த்துக்கும் போது உங்களை சேர்த்துக்க மாட்டோமா? அதனால யார் எங்க துரத்தப்பட்டாலும் உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கறதுக்கு Vijay அவர்கள் கட்சி இருக்கு, அங்க போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு அறிக்கை வந்திருக்கு.
மேபி கட்சியிலேருந்து என்ன காரணங்களுக்காக விலகினாலும்னா, ஆக்சுவலாக புதுசாக ஒன்று வரும்போது பல பேர் பல காரணங்களை சொல்லி போவாங்க. நம்ம எங்கேருந்து பார்க்கணும் அப்படின்னா சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். அதாவது வெளியில் போகிறவங்க சொல்கிற குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அது விலகும் போது அப்படிதான் சொல்லிட்டு போனது நல்ல கட்சிக்கு, ஆனால் நான் வெளில போகிறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம் சொல்லுவாங்க, மாட்டாங்க.
ஸோ அதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். அவங்க அவங்க முயற்சிகளை ஆரம்பிக்கட்டும், செய்யட்டும். ஒருவேளை அவர் இந்த படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்தது பாத யாத்திரைக்கு போகிறாரா அல்லது பயணங்கள் போகிறாரா, அதுக்கு என்ன மாதிரியான கூட்டம் கொடுது.
இது ரஜினி ஸ்டைலில் பாத யாத்திரை பயணம்.
அண்ணாமலை ஒரு யாத்திரை போயிட்டு வந்தார். பட் அது ஒரு பாத யாத்திரையா இல்லை, அது வந்து அது பேர் என்ன, கேரவன் யாத்திரையாக போயிடுச்சு.
ஓஹோ,
சில சில இடங்கள்ல அப்படியே போயிட்டு வந்தார். ஆக்சுவலாக எடப்பாடி இந்த தை மாதம் முடிகிற இடத்துல அவர் ஒரு யா தமிழ்நாடு முழுக்க பயணம், அவர் சுற்றுப்பயணம்.
யாத்திரை போறாரா? ஓ, பிஜேபி போனா யாத்திரை, அதிமுக போனா அது பயணம்.
அவங்க பிஜேபி தான் வேல் யாத்திரையிலேருந்து எல்முருகன் பண்ணது, இவர் எண்மண் எண் மக்கள் யாத்திரை போனார்.
ம்
அவங்க யாத்திரையாக போய்கிட்டு இருக்காங்க.
யாத்திரை வந்து புண்ணியம் கிடைக்கிறதுக்காக போவாங்க. இவங்க என்ன புண்ணியத்தை தேடி போகிறாங்க, அது வாக்காக கன்வெர்ட் ஆகிறதா அப்படிங்கிற பெருத்த கேள்வியும் நமக்கு அப்படியே தான் இருக்குது.
இருக்கு.
பட் பார்ப்போம் இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு.
என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஆதவ் அர்ஜுனா வந்து தி Vijay கட்சியை எப்படி வளர்த்தெடுக்கிறாரா இல்ல ம குழி தோண்டி மூட போறாரான்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஒரு நபர்னு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அவங்க அரசியல் படும் போது தான் அது கட்சிங்கிறது கூட்டு நிறுவனமாக நகரணும். பட் அவர் போன பிறகு அது மாற்றங்களாக எப்படி வருது? ஏற்கனவே கட்சியில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் சரி, இந்த பக்கம் பொருளாளர் டீம் அவர் வெங்கட்ராமன் டீமுக்குமே போதுமான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்கிற விஷயங்கள்லாம் பேசப்படுது.
அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை,
உதாரணத்துக்கு பரந்தூர் போகிறதுக்கு பொது இவர் பொருளாளர் டீம் தான் போய் அங்கே அந்த ஃபார்மை கொடுத்து மற்ற விஷயங்கள்லாம் ஃபில் பண்ணி நகர்த்துறாங்க. பட் அந்த அம்பேத்கர் திடலுக்கு போகணுங்கிறது புஸ்ஸி ஆனந்த் எடுத்த டெசிஷனு, அவங்க மண்டபத்திலே கொடுத்தா கூட ஓகேன்னு கொடுத்துட்டாங்கிறதெல்லாம் சில விஷயங்களாக பேசப்பட்டது. ஏன்னா காவல்துறை தரப்பில் சில விளக்கங்கள் சொல்கிறாங்க, முன்ன பின்ன இருந்தாலும் கூட அந்த கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும் பொழுது இன்னொரு பவர் சென்டராக இது உருவாகிறது என்று சொன்னால் ஒரு கட்சிக்கு எல்லா விதமான விஷயங்களும் தான் வேணும். நீங்கள் கிரவுண்டில் இருந்து வேலை செய்கிறவங்களும் வேணும், பேக் எண்ட்லேருந்து இன்றைக்கி டெக்னாலஜிக்கலாக கொண்டு போகிறது, நரேட்டிவை செட் பண்ணுறது, இதெல்லாமும் தான் வேணும்.
செலவு பண்றதுக்கும் ஆள் வேணும்.
செலவு பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் அது இல்லைன்னா அது யாருக்கானது, அதாவது எங்கிட்ட இருந்து, அதாவது ஒரு க ஒரு கட்சிக்கான நிதி தான் அன்னைக்கு அப்படிங்கிற இடம் வருது.
அதுக்குதான் இப்ப உள்ள இணைப்பு நடக்குதோ அப்படின்னு தெரியும் எல்லாம். ஆமா,
ஸோ அதை எப்படி சந்திக்கிறாங்கிறத நம்ம ஃபுல் டைமராக இவர் மாறின பிறகு இன்னும் நமக்கு நிறைய விஷயங்கள் காத்து.
கிடைக்கும், பார்க்கலாம்.